Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெண்டைக்காய் வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று செஞ்சே இருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா சுத்தமாக அலசிட்டு ஈரம் இல்லாத அளவுக்கு துணியில் தொடச்சி எடுத்துக்கங்க. தொடச்சி எடுத்த பிறகு இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு சின்னதாக பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த வெண்டைக்காய் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு இடாக பிரித்து பொரித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா அதிக டைம் எடுக்கும். இது மாதிரி பாதி அளவு போட்டு ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துருங்க. மீதி பாதியை இன்னொரு ஈடு போட்டு பொரித்து எடுத்துருங்க. இது மாதிரி கொஞ்சம் எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுக்கிறப்ப அந்த குழகுழப்பு தன்மை இருக்காது. சீக்கிரமாகவே வெண்டைக்காய் பொரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு அதிக எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் கொஞ்சமான எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். இது சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு ஈடு பொரிஞ்ச வெண்டைக்காய் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. மீதம் உள்ளதை இதே மாதிரி பொரித்து எடுத்துருங்க. இது ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் டைம் எடுக்கும் உங்களுக்கு பொரித்து எடுக்கிறதுக்கு. இது மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்ம சைடிஷ் செய்கிறப்ப தான் நல்லா சுவையாகவும் சாப்பிட அருமையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஈடும் போட்டுட்டேன். நல்லா பொரிஞ்சு சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்து எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொரிச்சு எடுத்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் அப்படியே ஒரு பிளேட்டில் ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன மூடி தேங்காவை அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. கலந்த பிறகு மிக்சர் ஜாரில் எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் தயிருக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அதே எண்ணெய் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. பருப்பு வரமிளகாய் எல்லாம் ஓரளவுக்கு செவந்ததும் இதோட பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க.
இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பெரிய பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வதக்க பார்த்தே இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கலந்து வச்ச தயிரோடு சேர்த்துக்கங்க. லைட்டாக ஆறட்டும். இப்போ தயிரில் நம்ம ஏற்கனவே பொரித்து எடுத்து வச்சுருந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ தாளிப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதுன்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்லாம், சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.